யோவான் பன்னிரெண்டு முப்பத்தொன்னு வாசிங்க.
இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாயத்தீர்ப்பு உண்டாகிறது.
ம் ம்
இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான்.
பாருங்க, இந்த பிரபஞ்சத்தின் அதிபதி என்று சாத்தானை குறித்து சொல்லப்பட்டு தேவனுடையதான், அவருடைய படைப்பு தான். ஆனா இப்போ இந்த உலகம் யாருக்கு கையில இருக்கு தெரியுமா? சாத்தானுக்கு. இதை மட்டும் புரிஞ்சுடுங்க. ஏன்னா நீங்க யாரு சொல்றதை கேட்கறீங்க? சுவிசேஷமா அறிவிக்கக்கூடிய எங்களுடைய வார்த்தை உங்களுக்கு பெருசா தெரியவே இல்லை. உலகத்தாரா இருக்கக்கூடியதான, பாவியா இருக்கக்கூடியதான குடும்பத்தாரும் மற்ற ஜனங்களும் சொல்லக்கூடியதான வார்த்தை உங்களுக்கு பெருசா தெரியுது. பிறகு ரட்சிக்கப்படலாம், பிறகு பரிசுத்தமாகலாம், பிறகு உன் வாழ்க்கையை பார்த்துக்கணும், பிறகு என்னைக்கு நாளைக்கு நாள் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. பிறகு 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 அது எப்போ சாகிற வரைக்கும் அந்த பிறகு வந்து நீங்க தொலைஞ்சு போவீங்க. அவன் எவ்வளவு தந்திரமா ஆத்மாக்களை பிடிக்கிறான் தெரியுமா? சிங்கம், அதாவது இப்பிரபஞ்சத்தின் அதிபதி அவனை சிங்கத்துக்கு ஒப்பிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன? அந்த பிடியில இருந்து அவன் மாறவே முடியாது, தப்பிக்கவே முடியாது. சாத்தான் எப்படிப்பட்ட பயங்கர வஞ்சகமாக தந்திரமா பிடிக்கிறான். ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்றேன். இந்த நரி குறவ பழங்குடியினர் சமுதாயத்தில் வாழக்கூடியதான ஜனங்கள் ஒரு இடத்துல கூட்டமா இருக்கிறாங்க. அந்த இடத்து பக்கத்துல என்ன இருக்குன்னா, இந்த நெல்லெல்லாம் அறுவடை பயிற்சி செய்ததான அந்த இடம். இது ஒருத்தர் பார்த்து அவர் சொன்னதான காரியம். ரொம்ப உயர பறந்ததான ஒரு பெரிய கரும் பருந்து அந்த இடத்துல வந்து அப்படியே நின்னுச்சு. நின்ன உடனே அந்த நரிக்குறவ சமுதாயத்தில் உள்ள ஒரு மனுஷன் கையில ஒரு முறம், அது போக கையில ஒரு சின்ன குறுந்தடி, இதை எடுத்துட்டு வேகமா ஓடுறான். ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தோன்னு அப்படி நிக்கிறான். நின்னு தன்னுடைய ஒட்டுமொத்த சரீரத்தையும் அந்த முறத்துக்குள் உள்ள ஒளிச்சுக்கிட்டான். அந்த சின்ன அந்த குறுந்தடியும் அந்த முறத்துக்குள்ள வச்சுட்டான். அந்த கழுகு பார்த்தா என்ன மட்டும் தெரியும்னா முறம் மட்டும் தெரியும். கொஞ்ச தூரத்துக்கு அவன் எப்படி வாரான்? மெதுவா வாரான். அவனுக்கு தெரியுது எவ்வளவு தூரம் பக்கத்துல வந்திருக்கணும். ரொம்ப பக்கத்துல வந்த பிறகு அந்த முறம் நகர்றது இன்னும் மெதுவாகுது. அப்படி மெதுவா வந்த உடனே இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கும்போது டக்குனு அந்த முறத்தை எடுத்துட்டு ஒத்த வீசு, அந்த கட்டையை வீசிட்டு சாடி மேல விழுந்தாச்சு. அவ்வளோ பெரிய அந்த கரும் பருந்து எப்படி சாதாரண ஒரு மனுஷன்கிட்ட மாட்டுச்சு? வேற ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் அது அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கும்போது ஒரு முறத்தை மட்டும்தான் பார்த்துச்சு. அதுக்கு பின்னாடி தான் உயிரை எடுக்கக்கூடியதான ஒரு மனிதன் இருந்தான், அவன் கையிலே ஒரு ஆயுதம் இருந்து அது கவனிக்கவே இல்லை. இதுதான் சாத்தானுடைய தந்திரமும் கூட. இந்த உலகத்துல மனுஷனை வீழ்த்தக்கூடிய சாத்தானுடைய தந்திரமும் தான். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பலவீனங்களை கொடுப்பான். இப்ப அநேகர் விழுந்து போக காரணம் ஒண்ணு இன்டர்நெட், அப்புறம் டிவி, செல்போன், அப்படி பலது. பாக்குற உங்களுக்கு என்ன தெரியுது? அது ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. ஏன்னா அந்த பருந்து பார்க்கும்போது ஒரு முறம் இருக்கு, அது லைட்டா மெதுவா வந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான் அதுக்கு தெரியும்.
அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில இதையெல்லாம் பார்க்கும்போது அது ஒண்ணு இல்லை, இதுதான் சாத்தானுடைய தந்திரம். அது ஒண்ணு இல்லை, இல்லை இந்த இடத்துக்கு போகக்கூடாது, போனா ஒண்ணு இல்லை, இதை பேசக்கூடாது, பேசினா ஒண்ணு இல்லை, அவங்களோட தொடர்பு வைக்கக்கூடாது, அது ஒண்ணு இல்லை, இது எல்லாமே ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை. அப்படி கொஞ்சம் உங்க மனதை அப்படியே திருப்பும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? என் இருதயம் இன்னும் ஆண்டவருக்குள்ளதான் இருக்கு. இல்லை, அடுத்த நொடி எப்பங்க தெரியாது, அது உங்களுடைய வாழ்க்கை அப்படியே நாசமாய் ஒண்ணு இல்லாம போகத்தக்கதா மாறு. ஏவாளை பாருங்க, சாத்தான் ஒரு பழத்தை தான் கண்ணில் காட்டணும், பார்வைக்கு இன்பமா இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான அந்த காரியத்தை சொல்லவே இல்லை. லோத்துடைய மனைவியுடைய வாழ்க்கையை பாருங்க, சோதோம் கொமோரா பட்டணத்தை காண அந்த செல்வத்தை அந்த மனைவிக்கு காண்பிக்கிறான். அந்த மனைவி என்ன செய்யறா? அப்படியே திரும்பி பார்க்கிறான். அவனுக்கு வேலையே என்ன? ஆசையை தூண்டி விட்டுறது. உங்களுடைய பார்வையை தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்துல திருப்பி விடுறது. அதுக்கு பின்னாடி மறைந்திருக்கக்கூடியதான ஆத்மீக மரணம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான அழிவு நாசத்தை அவன் மனுஷனுக்கு காண்பிக்கவே மாட்டான்.